ரெண்டு நிமிஷம் எடுத்து போய் கீழே போன இறக்குங்க, ரொம்ப நேரம் கொஞ்சம் கீழே இறக்குங்க.
ரெண்டு நிமிஷம் எடுத்து கீழே போன இறக்குங்க, ரொம்ப நேரம் கொஞ்சம் கீழே இறக்குங்க.
மைக் கொடுப்பா தம்பி, மைக் கொடு, மைக் கொடு. அந்த மைக் அவுட் இருக்காங்க. மைக் கொடு, மைக் கொடு.
இங்க வருகை தந்திருக்கும் அண்ணன் அவர்கள் ஒரு சில நிமிடங்கள் வாழ்த்து பேசுவார்.
பாருங்க, இன்னும் பேரு எடுங்க.
நமது அன்பிற்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர், சென்னை மாநகரத்தில் மேயராக பணியாற்றி அரசியல் மதிநுட்பம் நிறைந்த அவருடைய ஆற்றலை இன்றைக்கு பாஜகவின் வளர்ச்சிக்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரன், எனது 30 ஆண்டு கால நண்பர் அண்ணன் கராத்தே தியாகராஜன் அவர்களின் இந்த பிறந்த நாள் விழாவில் பல ஆயிரம் பேருக்கு சமபந்தி விருந்து, தூய்மை பணியாளர்களுக்கு உதவி திட்டங்கள், எப்பொழுதுமே பிறந்த நாளை எல்லோருக்கும் ஒரு உதவி செய்கிற நாளாக கொண்டாடுகிற கராத்தே தியாகராஜன் அவர்களுக்கு நாம் எல்லாம் மகிழ்ந்து அவரை பாராட்டி கொண்டாட வேண்டிய திருநாள் இது.
அவர் நூறாண்டு நோய் நொடியின்றி புகழோடு பெருமையோடு நினைக்கிற காரியங்கள் எல்லாம் ஈடேறி வெற்றிகரமான வாழ்க்கை நடத்திட வேண்டும் என்று அவருக்கும் அவருடைய துணைவியாருக்கும் மகளுக்கும் மகனுக்கும் மற்றுமுள்ள அவருடைய குடும்பத்தாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எங்களோடு இங்கே வந்திருக்கிற அண்ணன் மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இன்றைக்கு ஊருக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் இருந்தது. இருந்தாலும் கராத்தே அவருடைய பிறந்தநாள் விழாவிலே கலந்து கொண்டு விட்டு செல்வதற்காக இங்கே வந்திருக்கிற அவருக்கும், அதே போல இங்கே வந்திருக்கிற துணைத் தலைவர் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களுக்கும், திரு KS Radhakrishnan அவர்களுக்கும், மாவட்ட தலைவர்கள் குமார், சஞ்சீவி, கிரி மற்றும் முன்னாள் மாவட்ட தலைவர் காளிதாஸ் அண்ணன் உட்பட அனைத்து நிர்வாகிகளுக்கும் சொல்லிட்டேன், கேசர் சொல்லிட்டேன், மற்றும் மாநில செயலர் பிரமிளா சம்பத், சுமதி வெங்கடேசன் ஆகியோருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மாநில தலைவர் அவர்கள் நம்ம அனைவரின் சார்பாக கராத்தே அவர்களை வாழ்த்துவார்கள்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர், பாரதிய ஜனதா கட்சியின் மட்டுமல்ல தமிழகத்தில் பெரும்பாலான பேருக்கு நண்பராக விளங்கக்கூடிய என்னுடைய உடன்பிறவா சகோதரன் கராத்தே தியாகராஜன் என்று சொன்னால் அவருக்கு வேறு எந்த அடைமொழியும் தேவையில்லை. எல்லோருக்கும் அறிந்த நண்பர், நன்கு அறிமுகமானவர். இன்றைக்கு கட்சியில் மட்டுமல்ல, எந்த கட்சியை எடுத்துக்கொண்டாலும் அதிலே நண்பர்கள், எந்த ஆட்சி வந்தாலும் சரி, எந்த அதிகாரிகள் இருந்தாலும் எல்லா அதிகாரிகளிடம் நன்கு பரிச்சயமானவர், எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பாங்கை பெற்றவர் எங்களது உடன்பிறவா சகோதரர் அன்பு தம்பி கராத்தே தியாகராஜன் அவருடைய பிறந்த நாள் விழா. பொதுவாக பிறந்த நாள் விழா என்று சொன்னால் எல்லோரும் தன்னுடைய குடும்பத்தில் மட்டும் கொண்டாடுவது வழக்கமாக இருந்தாலும் கூட இவர் ஒரு வித்தியாசமான முறையில் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான ஏழைகளுக்கு பிரியாணி வழங்கியும், தூய்மை பணியாளர்களுக்கு வேண்டிய உதவிகளை வழங்கியும், இன்னும் எல்லோருக்கும் உணவுகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி கராத்தே தியாகராஜன் அவருடைய பிறந்த நாள் விழா இன்றைக்கு அவர் இன்று பெற்றிருக்கிற இன்பத்தை என்றும் நிரந்தரமாக பெற்று அவருடைய மகன், மகள், துணைவியாரோடு இன்னும் 100 ஆண்டு காலம் நல்ல வளமோடு வாழ வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நான் அவர்களை மனமாற உளமாற வாழ்த்துவதோடு, கராத்தே தியாகராஜனை பொறுத்த மட்டிலும் அவர் காங்கிரஸ் கட்சி காலத்திலேயும் சரி, அதன் பிறகு நான் அமைச்சராக இருந்தபோது அவர் துணை மேயர், சென்னையுடைய துணை மேயர். அவர் பல்வேறு காரண காரியங்களுக்கு பின்னால் வேறு இயக்கத்திற்கு போனாலும் கூட தொடர்ந்து என்னோடு 2001ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரையிலும் தொடர்ந்து அந்த உறவோடு இன்று பழகிக் கொண்டிருக்கின்ற ஒரு அன்புடைய தம்பி. அவரை பார்த்தால் சில சமயம் நல்லா கோபமா பேசுவார். ஆனா நான் கோபமா பேசுறேன், அப்புறம் அமைதியா போயிடுவார். ஆனா எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பாங்கை பெற்றவர். ஆளை பார்த்தா தான் ஒரு மாதிரி கரடு முரடா தெரியுமே தவிர, பேர்ல தான் கராத்தே இருக்கே தவிர, ஆனா உண்மையிலேயே அவருடைய மனதளவுல கராத்தே கிடையாது அவரு. அதனால்தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய குடும்பமாக தெரிகிற எல்லோரும் இன்றைக்கு அண்ணன் கரு நாகராஜன் அவர்கள், அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள், அண்ணன் KS Radhakrishnan அவர்கள், மகாகவி காளிதாஸ் மற்றும் குமார், சஞ்சீவி, பிரமிளா, நமது சுமதி வெங்கடேசன் மற்றும் குமார் கிரி, இன்னும் லதா உள்ளிட்ட மற்றும் எல்லாரும் இன்னைக்கு இந்த இருக்கிறோம். நான் நேற்று ஊருக்கு போக வேண்டியது, அவர் உடனடியாக பேசி, அண்ணா என்னுடைய நீ பிறந்த நாள் நீங்க வாரேன்னு சொன்னீங்களேன்னு சொன்னோன்னே எல்லா டிக்கெட்டையும் கேன்சல் பண்ணிட்டு இன்னைக்கு காலையில பல்வேறு நிகழ்ச்சிகள் இருந்தாலும் கராத்தே தியாகராஜன் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கருநாகராஜன் உள்ளிட்ட எல்லோரும் இன்னைக்கு காத்திருந்து இன்னைக்கு வந்திருக்கிறோம். உண்மையிலே எங்களுக்கு ஒரு மன நிறைவான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. நாங்கள் அனைவரும், அவருடைய குடும்பம் அனைவரும் இறைவனுடைய அருளால எல்லா வளமும் சொல்லும், எல்லா வளமும் சொல்லும் இருக்கு, அதை நிரந்தரமாக பெற்று நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்று மீண்டும் உங்கள் அனைவருடைய சார்பாக அவரை வாழ்த்தி இந்த நன்றிக்கு அவருக்கு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் நன்றி. ஒரு ரெண்டே ரெண்டு காலையில் கலை நிகழ்ச்சி ஓடுது. அண்ணனுக்கு விருப்பமான நம்ம கிங்காங் அவரோட நம்ம ஜக்லிங் வந்திருக்காங்க கோயம்புத்தூர்ல ஸ்பெஷலிஸ்ட். ரெண்டு நிகழ்ச்சி மட்டும் 10 நிமிஷம். இந்த சேர் கொடுங்க அண்ணனுக்கு. 5 பேர் விஐபி பைக்ல நின்று கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 5 பேர் இங்க சேர் போடுங்க. வாங்க. ரெண்டே ரெண்டு 10 நிமிஷம் நான் கிங்காங்.